கடந்த சில நாட்களா இந்தியாவையே கொந்தளிக்க வச்ச ஒரு சம்பவம் அப்படின்னா அது பொள்ளாச்சி சம்பவம் தான். 7 ஆண்டுகளா 200க்கும் மேற்பட்ட அப்பாவி இளம் பெண்களை பாலியல் பலாத்காரம் செஞ்சு அதை வீடியோவா எடுத்து வெளியிட்ட 20 பேர் கொண்ட கொடூர கும்பலால இந்தியாவே கொந்தளிச்சிருக்கு. இந்த கொடூர கும்பலுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு மக்கள் எல்லோரும் அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சாமானிய மக்களையும் தாண்டி பல சினிமா பிரபலங்களும் அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழ் சினிமாவுல பிரபல நடிகையா இருக்கும் varalakshmi பொள்ளாச்சி சம்பவம் குறித்து கூறுகையில, பொள்ளாச்சி விவகாரம் குறித்து பெரிய நடிகர்கள் எதுவுமே சொல்லல. மேலும் அவர்கள் கேள்வி எழுப்பினால் மக்களுக்கு கொஞ்சம் ஆதரவா இருக்கும். எல்லா நடிகர்களும் ஒன்று சேர்ந்தா மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னும், அமைதியா இருந்தா ஒரு நாள் அவங்களோட வீட்டிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கும் அப்படின்னும் ரொம்பவே ஆக்ரோஷமா thala ajith சார் மற்றும் thalapathy vijay சாரை மறைமுகமா தாக்கி பேசியிருக்காங்க varalakshmi. குறிப்பா பொள்ளாச்சி சம்பவம் குறித்து thala ajith சாரும் thalapathy vijay சாரும் அவங்களோட நெருங்கிய நண்பர்கள் மற்றும் ரசிகர்கள்ட்ட மட்டுமே தான் ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் வெளிப்படையா எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடல. இவங்க நினைச்சா கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல கோபமா கருத்து தெரிவிச்சிருக்காங்க நடிகை varalakshmi. thala ajith சார் மற்றும் thalapathy vijay சார் பொறுத்த வரைக்கும் சமூக பிரச்சனைகளுக்கு முதல் ஆளா வந்து குரல் கொடுத்திருக்காங்க. அது ஜல்லிக்கட்டு போராட்டமா இருந்தாலும் சரி, காவேரி இஷ்யூவா இருந்தாலும் சரி, அதை நாமளே நிறைய தடவை பார்த்திருக்கோம். ஆனா இப்ப இவங்க அமைதி காப்பது ஏன் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க நடிகை varalakshmi. நடிகை வரலட்சுமியோட அந்த பதிவு பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகை varalakshmi சொன்னது சரியா இல்ல தப்பா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.